Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் 2025ஆம் ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் எப்போ, இந்த கிரகணத்தை நம்மளால் இந்தியாவிலிருந்து பார்க்க முடியுமா, கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சந்திர கிரகணம் அப்படின்னா பூமி, சூரியன், சந்திரன் இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி இருக்கும். அந்த நேரத்தில் சூரிய கதிர்களானது சந்திரன் மேலே படாத வண்ணம் பூமி மறைச்சிட்டு இருக்கும். ஸோ பூமியோடைய நிழல் தான் சந்திரன் மேலே படும். இந்த ஒரு நிகழ்வை தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 2025ஆம் ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி கரெக்டாக நைட்டு 8:58க்கு தொடங்கி மறுநாள், அதாவது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அதிகாலை 2:25க்கு முடிவடையுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீண்ட கிரகணமாக இருக்கும். கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 27 நிமிடங்களுக்கு இந்த கிரகணம் நீடிக்கும். இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை எப்போ இருக்கும், இந்த கிரகணம் பீக் ஸ்டேஜில் எப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 11:41க்கு இந்த கிரகணமானது ரொம்ப ரொம்ப உச்சக்கட்ட நிலையில இருக்கும். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, நம்மளால இந்த கிரகணத்தை இந்தியாவிலிருந்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த கிரகணத்தை நம்மளால இந்தியாவிலிருந்து பார்க்க முடியும். இந்த கிரகணம் நிகழக்கூடிய அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு இரவு பொழுதாக இருக்கிறதுனால இந்தியாவிலிருந்து இந்த கிரகணத்தை தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். குறிப்பாக சென்னையில் இருக்கிறவங்க கிழக்கு வானத்தை பார்த்தாலே இந்த கிரகணத்தை ஈஸியாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் அப்போ கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக சொல்லிட்டு வராங்க. அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கிரகணத்தப்போ பொதுவாகவே கதிர்வீச்சுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால் வீட்டை விட்டு தேவையில்லாமல் வெளியே வரக்கூடாது. அந்த டைமில் நமக்கு ஸ்கேன் எடுக்கணும், டாக்டர் பார்க்கணும், அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் இருந்தால் மட்டும் நம்ம வெளியே போகலாம். குறிப்பாக இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா இரவு 9 மணி வாக்கில் தான் நடக்குது இல்லையா, அதுக்கு மேலே நம்ம கண்டிப்பாக வெளியே போக போகிறதில்ல. ஸோ வீட்டுக்குள்ளே இருந்து ரெஸ்ட் எடுங்க, தேவையில்லாமல் வெளியே சுற்ற வேண்டாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். குறிப்பாக கடையில் வாங்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். வீட்டில் சமைச்ச உணவுகள் தான் எடுத்துக்கணும். 9 மணி வாக்கில் கிரகணம் தொடங்க இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் ஒரு 8, 8:30க்கெல்லாம் சாப்பிட்றது நல்லது. எண்ணெயில் பொரிச்சது, நான்வெஜ் ஐட்டம் இந்த மாதிரிலாம் எடுக்காமல் லைட்டான இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சில பேருக்கு வெஜ் ஐட்டமே வந்து சேராமல் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பருப்பு, கடலை இதெல்லாம் வந்து சேராது, வயிறு உப்புசமாக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரியான உணவுகளையும் இந்த டைமில் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நிறைய குடிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு வெளியில் டாய்லெட்டு, பாத்ரூம் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க, நான் போயிட்டு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போயிட்டு யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப நேரம் வந்து வெளியே சுற்றிட்டு இருக்கிறது தான் தப்பு. இந்த மாதிரி முக்கியமான தேவைக்கு நம்ம வெளியே போயிட்டு வரதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியும் உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா உங்கள் மேலே ஒரு ஷாலோ ஏதாவது ஒரு க்ளோத்தோ வந்து கவர் பண்ணிவிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிட்டு வரலாம். யூரின் மோஷனை ஹோல்டு பண்ணாதீங்க. மொபைல் அப்புறம் லேப்டாப் இதெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரெக்னன்சியில் இருக்கும்போது இது டாக்டர் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா? முக்கியமாக இந்த கிரகண நேரத்தில் இதை அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். முக்கியமான கால்ஸ் வந்தால் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். லேப்டாப்பை மடியில் வச்சுட்டு யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு. லேப்டாப்லேருந்து வரக்கூடிய அந்த ஹீட் வந்து நம்மளை பயங்கரமாக டயர்டாக்கிடும். குழந்தைக்கும் அது நல்லது கிடையாது. ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டிவி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணும்போது கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் அப்படி கிடையாது. ஏன்னா இந்த கிரகணம் வந்து நள்ளிரவு 2:25க்கு முடிவடையுது இல்லையா? அந்த டைமில் போயிட்டு நம்மளால் குளிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ உங்கள் ரொட்டீனில் நீங்கள் எப்போதும் எப்படி குளிப்பீங்களோ, எந்த டைமில் குளிப்பீங்களோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. வீடை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் எதுவும் கிடையாது. நார்மலாக உங்கள் வீட்டை நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஹெவியாக எந்த ஒர்க்கையும் போட்டு இழுத்து போட்டு செய்யாதீங்க. ஷார்ப்பான பொருட்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு சக்தியில் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா பழைய காலத்தில் வந்து அம்மிக்கல், உலக்கை இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அதை வந்து நட்டு வச்சோம் அப்படின்னா அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் நட்டுட்டு நிற்கும், செங்குத்தாக நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருப்போம். இந்த காலத்தில் யாரும் இதை யூஸ் பண்ணுறதில்ல. எங்கேயாச்சும் நியூஸ் சேனலில் கிராமப்புறங்களில் அந்த மாதிரி செய்கிற நிகழ்வை தான் நம்ம பார்த்துருக்க முடியும். ஏன்னா நம்ம வீடுகளெல்லாம் வந்து அம்மிக்கல் இருக்கிறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புவியீர்ப்பு சக்தி வந்து பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால அது செங்குத்தாக நிற்கும். கிரகணம் முடிஞ்சதுக்கும் டக்குன்னு கீழே விழுந்துரும். இதனால தான் வந்து ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஊசி நூல் தைக்கிறது, கத்திரிக்கோளால் வெட்டுறது, ரொம்ப ஷார்ப்பான கத்தி வச்சு காய்கறி நறுக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. நம்மள மீறி எதுவும் நடக்காது. பட் இருந்தாலும் நாம் வந்து ஒரு அலட்சியமாக இருந்துட்டாலோ அஜாக்கிரதையாக இருந்துட்டாலோ கை கட் பண்ணிப்போம் இல்லையா? இதனால தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள். வீட்டில் வேறு யாரும் இல்லை ஹெல்ப்புக்கு, நம்ம தான் செய்யணும் அப்படிங்கும்போது நம்ம தான் செய்யணும் இல்லையா? காய்கறி நறுக்கிறது, குக் பண்ணுறது எல்லாம் நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக செய்யலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. கிரகண நேரத்தில் தூங்கலாமா தூங்கக்கூடாதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். தாராளமாக தூங்கலாம். முழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து தேவையில்லாத பயம், குழப்பமெல்லாம் இருக்கும். நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமா, கிரகண நேரமாக இருக்கே, வெளியே போயிட்டோமே, இன்னைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம் இருக்கும். இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் நம்மக்கிட்ட எழக்கூடாது. நம்ம மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா தாராளமாக தூங்கிடலாம். உங்களுக்கு தூக்கம் வரலங்கிற போது உங்களுக்கு பிடிச்ச புத்தகமோ அல்லது பிடிச்ச பாடலையோ கேட்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து வழிபடலாம். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போயிடும். மைண்ட் ரொம்பவே காமாக இருக்கும். ஸோ வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்னும் நிறைய பேருக்கு வந்து கிரகண நேரத்தில் வந்து நம்ம சொரியலாமா, வயிறு மேலெல்லாம் வந்து நிறைய பேருக்கு அரிக்கும் இல்லையா ப்ரெக்னென்சி டைமில். அப்போ நம்ம சொரியலாமா, சொரிஞ்சா குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை வரும், தோல் வியாதி வரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நார்மலாகவே நம்ம ப்ரெக்னென்சி டைமில் வயிறில் அரிக்குது அப்படின்னா லைட்டாக தான் கை வச்சு தடவி கொடுக்கணுமே தவிர போட்டு புரண்டி சொரிஞ்சு எடுக்கக்கூடாது. நம்ம கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி சொரிஞ்சோம் அப்படின்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். நம்ம குழந்தைக்கு கிடையாது, நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் வந்து வயிறு என்லார்ஜ் ஆனதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம சொரிஞ்சோம் அப்படின்னா ரெட்னஸ் ஆகிடும், அல்லது வந்து பொறி பொறியாக வந்துடும் இல்லையா. இந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் வயிற்றை வந்து சொரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஸோ நார்மல் டைமில் வந்து வயிறை எப்படி நீங்கள் தடவி தான் கொடுக்கணும்னு நான் சொன்னனோ அதே போல் தான் நீங்கள் அந்த கிரகண நேரத்துலையும் வயிறை போட்டு நல்லா சொரியக்கூடாது, லைட்டாக தடவி கொடுங்க. வேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா வேப்பிலையை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கொத்தோடு வச்சுட்டு லைட்டாக அந்த வயிற்றுல வந்து நீவி விட்டிங்க அப்படின்னா அந்த அரிப்பு வந்து உங்களுக்கு அடங்கும். பொதுவாக கர்ப்பிணிகளுக்கு வந்து வயிற்றுல வந்து இந்த மாதிரி அரிப்பு வர்றது நார்மலானது தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப உங்களால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு உங்கள்கிட்ட தேவையான அந்த சோப்போ அல்லது ஆயின்மெண்ட்டோ எதுவாக இருந்தாலும் டாக்டர் கிட்ட கேட்காம யூஸ் பண்ணாதீங்க, கேட்டுட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட கேட்கலாம். அதுக்கான விளக்கங்கள் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.